நண்பர்களே வணக்கம். நம்ம அந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, ஒரு காளியினுடைய தியான மந்திரம் மற்றும் மூல மந்திரத்தை பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை பிரயோகம் செய்வதால் உங்களுக்கு ஏவல் செய்யப்பட்டுள்ள பில்லி சூன்யம் ஏவல் இது எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் ஓடி போயிடும். மாற்றான் செய்யப்பட்ட வஞ்சனைகள் எல்லாம் ஒளிந்து போய் நமக்கு ஒரு மிகவும் நன்மையான ஒரு பாதுகாப்பு வலயமாக இந்த மந்திரம் இருந்து செயல்படும். ரொம்ப எளிமையாக செய்யுங்க. வெத்தலைப்பாக்கு வாழைப்பழம், சைவ எ எலுமிச்சை பழத்தை மட்டும் பலி கொடுங்க, வேறு எதுவுமே செய்ய வேணாம். குங்குமர்ச்சனை செஞ்சீங்க அப்படின்னம்னா அந்த குங்குமத்தை டெய்லி வச்சுக்கலாம். படத்தில் காமிச்சிருக்கிற மாதிரி ஒரு பழமையான முறை இது. இந்த எந்திரத்தை ஒரு காரிய தகடு அல்ல செம்பு தகடில் வாங்கி எந்திர சுத்தி பண்ணி அது பஞ்சகவிய அபிஷேகம், பால் அபிஷேகம், எலுமிச்சம்பழத்தால் அபிஷேகம் பண்ணிவிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ தியான மந்திரம் சொல்கிறேன். ஓம் காளி மகா காளி உத்திரகாளி ஏக சுரூபமாக நின்ற காளி எங்கும் நிறைந்த காளி கனகசபை யானை ஆட வைத்த காளி ஆனந்த கோடி அனந்த கோடி உத்தரமுகமான காளி இரத்த சாமுண்டி சதாசிவ காளி பரமேஸ்வரி காளி கபாலகாரகன் ஓம் திரிசூலகாளி ஓங்காரக்காளி ஆங்காரக்காளி அக்னி கொழுந்து போல் ஒளி வீசும் ஆகாச காளி அனந்த கோடி முகங்களும் அனந்த கோடி அஸ்த முகங்களும் அனந்த கோடி ஜடைகளும் விரித்து உக்கிரமான முகத்துடனே வந்து மாற்றான் வரவிட்ட பாம்பு பில்லி சூன்யம் பூத பிசாசு இவற்றையெல்லாம் உன்னுடைய திரிசூலத்தால் குத்தி பாசத்தால் கட்டு கட்டு முட்டு முட்டு அடி அடி இடி இடி பிடி பிடி முறி முறி அண்டமெல்லாம் ரச்சி ரச்சி அகில காளி உன் பாதார விந்தம் அடைந்தேன் சகல வினையை தீர்த்து ரச்சி ரச்சி கங்காளி வாவா சுவாகா. இதுதான் மந்திரம். இந்த மந்திரம் ஒரு பத்தாயிரம் உரு ஜபிக்கிறது போது நமக்கு சித்தியாகும். இதுக்கு கிழக்கு நோக்கி அமர்ந்து தீபம் வச்சு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் தேங்காய் வச்சு பண்ணணும். மாவிளக்கு வச்சிங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். நெய்வேத்தியம் செய்யும்போது அவல் பொரிக்கல்ல தினமும் வச்சு பண்ணுங்க. குங்குமர்ச்சனை செய்து பூஜை பண்ணுறது இதில் மிகவும் விசேஷமானது. இந்த மந்திரத்தை மனதார சொல்லிக்கொண்டு சகல தோஷம் பயம் முனி சேர்க்க முதலியவற்றை மந்திரிக்க நன்மை உண்டாகும். இந்த சக்கரத்தை வந்து காரிய தகட்டில் எழுதி நம்ம பண்ணலாம், இல்லைன்னா செம்பு தகட்டில் பண்ணலாம். வடை பாயாசத்தோட படையல் வைக்கிறது ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு மண்டலம் பூஜை பண்ணிங்க அப்படின்னம்னா மிகவும் சிறப்பு. இதற்கான மூல மந்திரம் என்னென்னா, ஓம் ரீங் ஐயம் கிளியும் சவும் அகோர காளி வா வா நசி மசி வா வா அப்படின்னு லட்சம் உரு ஜபிக்கணும். இந்த மந்திரத்தை கொண்டு சகல பில்லி சூனியம் பேய்களை விளக்கலாம், ஓடலாம், ஓட்டலாம். யார் உடம்புலையாவது துர்தேவதை இருந்தது அப்படின்னம்னா உங்கள் கண்ணுக்கு காட்டும். ரொம்ப நன்மை செய்யக்கூடிய ஒரு இது.
விபூதி போட்டிங்கனாலே வேலை செய்யும். இந்த மந்திரத்தை சொல்லி சரியான முறையில் நீங்கள் பூஜை செஞ்சீங்கன்னா தெய்வம் வந்து காட்சி கொடுத்து வாக்கு வாங்கின பிறகு யாராவது ரொம்ப இது பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னம்னா சரியில்லாமல் ஆடிட்டுருக்கு, என்ன இருக்குன்னே தெரில உடம்புலனா, இந்த மந்திரத்தை ஒரு பதினோரு தடவை சொல்லி கொஞ்சோண்டு விபூதி எடுத்து தலையில் போட்டிங்கன்னா உள்ளே இருக்கிறது யாருன்னு பேச ஆரம்பிச்சிடும். நண்பர்களை, இதை தெரிந்து வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.